கர்னல் சுந்தர் நம்மோட இணைப்புல இருக்காங்க, அவங்கள்ட்ட இது குறித்து பேசலாம். சுந்தர் சார் வணக்கம். தற்போது எல்லையில ஒரு போர் பதட்டம் நிலவுகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது என்ன மாதிரியான நடவடிக்கைகளை அடுத்தபடியா ஏற்படுத்தும்?
வணக்கம், நான் கர்னல் சுந்தர் பேசுறேன். போர் வருமா வராதா, யுத்தம் எழுமா மூழுமா மூடாதா, சண்டை ஆரம்பிக்குமா ஆரம்பிக்காதா என்ற மக்கள் மனதில் இந்த கேள்விகள் பல நாட்களாக முக்கியமாக கடந்த சில நாட்களாக வலுவடைந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இதுவரை என்ன கேட்டுக்கொண்டிருந்தார்கள், சண்டை ஆரம்பிக்குமா ஆரம்பிக்காதா என்று. அந்த சண்டையை நோக்கி மெது மெதுவாக இரண்டு நாடுகளும், இந்தியாவும் பாகிஸ்தானும், அந்த சண்டையை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நாம் காண்கிறோம். இப்ப ஆரம்பத்துல எப்பவுமே இந்த யுத்தங்கள் ஆரம்பிக்கும் போது விமான சண்டையில தான் ஆரம்பிக்கும். அதாவது பூமிக்கு மேல அந்த ஏரியா, அந்த ஆகாயத்தை டாமினேட் பண்ணணும். ஏர் சுப்பீரியாரிட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம பூமிக்கு மேல இருக்கிற இடத்துல யாருடைய ஏரோப்ளேன் பறக்கிறதுக்கு ஃப்ரீடம் இருக்குதோ அந்த நாட்டுடைய தரைப்படைகள் மிக மிக சுலபமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகலாம். சண்டையிட அவர்களுக்கு வசதியாக இருக்கும். அதனால சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன இரண்டு நாடுகளும், எந்த சண்டைக்கு முன்னால் எந்த சண்டை ஆனாலும் இரண்டு நாடுகளும் ஏர் சுப்பீரியாரிட்டிக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த அந்த காட்சிகளை தான் நாம் இப்போ காண்கிறோம். நேற்று இரவு 3 மணிக்கு நமது விமானங்கள் சென்று பாலகோட் என்ற இடத்தில், அதாவது ஜெய்ஷே முகமதின் முகாம்கள் இருக்கும் இடத்தில் பலத்த தாக்குதல் நடத்திவிட்டு வந்தார்கள். இதையடுத்து நேற்று தான் பாகிஸ்தான் விழித்து கொண்டது போல தெரிகிறது. இன்று அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, அவர்கள் அவர்களுடைய விமானத்தை எல்லை தாண்டி நமது இந்தியாவுக்குள் அனுப்புகிறார்கள். இதுல ஒரு விமானத்தை, அவர்களுடைய ஒரு விமானத்தை நாம் வீழ்த்திவிட்டோம். அவர்களும் தாங்கள் ஒரு விமானத்தை வீழ்த்திவிட்டு, இந்தியாவின் ஒரு விமானத்தை MiG-27 ரக விமானத்தை வீழ்த்தி விட்டதாக போய் சொல்கிறார்கள். இது எப்போ ராஜஸ்தானில் நடந்த ஒரு விபத்தினுடைய போட்டோகிராஃபை எடுத்து வச்சு இப்போதான் இந்த யுத்தத்துல அவங்க வீழ்த்தியதா பொய் சொல்றாங்க. பாகிஸ்தான் எப்பவுமே ஏற்கனவே எதை பத்தியுமே பொய் சொல்லிட்டு தான் இருக்கும். அவர்கள் உண்மையை பேச மாட்டார்கள். அவர்கள் இப்போ உண்மைக்கு மாறாக தாங்களும் இந்தியாவை சேர்ந்த ஒரு விமானத்தை அடித்து கீழே தள்ளிவிட்டதாக சொல்கிறார்கள். அது ஒன்றும் அது உண்மை இல்லை. ஆனால் நாம் அவர்களுடைய F-16 ரக ஒரு விமான யுத்தத்தை வீழ்த்தி இருக்கிறோம். அந்த காட்சிகளை நீங்கள் டெலிவிஷனில் இப்பொழுது கூட காணலாம். இப்ப அரசாங்கம் என்ன செய்கிறது? எந்த யுத்தமுமே இராணுவத்துக்கு முன்னால இது ஒரு அரசியல் முடிவு, அரசியல் டிசிஷன், பொலிட்டிக்கல் டிசிஷன். அதனால இப்ப டெல்லியில சீனியர் லீடர்ஸ் எல்லாம் உட்கார்ந்து அடுத்த கட்டத்துல என்ன செய்யணும், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று யோசிப்பது போல் நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் இதுல என்ன வருத்தமான விஷயம் என்றால், இராணுவத்தையோ விமானப்படை தளபதியையோ இராணுவ தளபதியோ கடற்படை கப்பற்படை தளபதியோ கூப்பிட்டு பிரதம மந்திரி பேசின மாதிரி தெரியல. இப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஹோம் மினிஸ்டர் துணை ராணுவத்தை கூப்பிட்டு தான் பேசுறாங்க. துணை ராணுவம் இந்திய எல்லைக்குள்ளேதான் நடவடிக்கை எடுக்க முடியும். எல்லை தாண்டி யுத்தம் வந்தால், பாகிஸ்தானுடன் யுத்தம் வந்தால் பாகிஸ்தானை அடித்து ஒடுக்கக்கூடிய ஒரே சக்தி இந்திய ராணுவமும் இந்திய விமானப்படையும், கூடவே இந்திய கப்பல் படை. ஆனா இங்க கப்பல் படைக்கு வேலை இல்லை. ஆனா அவர்களும் கூட சேர்ந்து ஹார்பர் ஏரியாலாம் அவங்களுடைய ஹார்பர் ஏரியாவெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நடவடிக்கை நடந்தால்தான் நம்மால் பாகிஸ்தானை பூரணமாக ஜெயிக்க முடியும். இது நடுவில் வெளிநாடுகள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தருணத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் வந்தால் இது நம்ம எப்படி அஃபெக்ட் பண்ணும் என்று உலகத்து வல்லரசுகள் இதை பற்றி யோசித்துக் கொண்டிருப்பார்கள். அமெரிக்காவுக்கு இந்த யுத்தம் வேணுமா வேண்டாமா என்பதை பொறுத்து இருக்கிறது. பாகிஸ்தான் அவர்கள் சப்போர்ட் கொடுப்பார்களா மாட்டார்களா என்ற விஷயம். அவர்கள் இதற்கு பாகிஸ்தானுக்கு கூட இருப்பார்களா, நட்பு பேணுவார்களா என்பதை நாம் போக போகத்தான் பார்க்க வேண்டும். கடந்த பல இது போன்ற சம்பவங்களில் அமெரிக்கா தலையிட்டு பாகிஸ்தானை பின்வாங்க சொல்லி இருக்கிறது. அதனால் சண்டை பாதியிலே நின்றிருக்கிறது. கார்கில பார்த்தோம்னாக்கா நமக்கு வெற்றி கிடைக்கும் ஒரு தருணத்தில் அவர்கள் பாகிஸ்தானை பின்வாங்க சொல்லிவிட்டார்கள் கார்கிலிருந்து. அந்த மாதிரி நடந்ததால் நமக்கு பூரண வெற்றி கிடைத்து விட்டது. அந்த மாதிரி இப்ப கூட பாகிஸ்தான் இராணுவத்திடம் வெளிநாடுகள், பலமான நாடுகள், மேற்கத்திய நாடுகள் சொல்லி நீங்கள் தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டும், உங்கள் ஊரில் இருக்கும் தீவிரவாதிகளை நீங்கள் அடக்க வேண்டும், இந்தியாவை எதிர்த்து பார்க்கக்கூடாது என்பது போல் அவர்களுக்கு கட்டளையிட்டால் இந்த யுத்தம் இதற்கு மேல் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அவர்கள் நடக்கட்டும் பார்க்கலாம் என்று இருந்தால் இது வளர்ந்து கொண்டே போகும், யுத்தம் பெரிய அளவில் வரும். இது போன்ற முந்தைய சந்தர்ப்பங்களில் இது போன்று நடந்த சமயங்களில் எல்லாம் பாகிஸ்தான் தன்னிடம் அணு ஆயுதம் இருப்பதாகவும் அந்த அணு ஆயுதத்தை நாங்கள் உபயோகிப்போம் என்றும் சொல்லி இந்தியாவை பயமுறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அதற்கப்புறம் நாம் என்ன சொல்லியிருக்கோம், இந்தியா அணு ஆயுதத்தை முதல் முறையாக உபயோகப்படுத்தாது. ஆனால் பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை உபயோகித்தால் செகண்ட் ஸ்ட்ரைக் என்று நாம் சொல்லக்கூடிய பதில் அடியில் பாகிஸ்தான் மொத்தமாகவே நாம் துவம்சம் செய்து விடுவோம், பாகிஸ்தானை அழித்து விடுவோம் என்று அவர்களுக்கு திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறோம். ஆகவே இந்த யுத்தம் வளர்ந்து ஒரு அணு ஆயுத யுத்தமாக மாறினால் இது உலகத்தை எப்படி பாதிக்கும் என்பதை பற்றி மற்ற நாடுகள் யோசிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தானில் எல்லா விமான நிலையங்களையும் மூடிவிட்டார்கள். எல்லா விமான நிலையங்களையும் சிவில் பிளைட் வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். இதற்கு அடுத்தது என்ன செய்வார்கள்? வெளிநாட்டவர்கள்லாம் பாகிஸ்தானை விட்டு வெளியேறி விடுங்க, இல்லைங்களா சண்டை வரப்போகுது அப்படின்ற அந்த அட்வைசரி கொடுப்பார்கள். இதெல்லாம் சாதாரண நடக்கிற எஸ்கலேஷன் என்று சொல்லுவார்கள். இது எஸ்கலேஷன் ஸ்டேஜில் போய் கொண்டிருக்கிறது. இந்தியா இதை எப்படி எஸ்கலேட் பண்ண போகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இதுவரை இந்திய இராணுவத்திற்கு எல்லையை நோக்கி நகர்வதற்கு நமது அரசாங்கம் உத்தரவிடவில்லை. அது எப்ப கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா எலெக்ஷன் வர்ற காலமும் இருக்குது. எலெக்ஷன் நடுவில் இந்த மாதிரி ட்ரூப் மூவ்மெண்ட்ஸ் இருந்தா அது எலெக்ஷனை பாதிக்குமா, இல்ல எலெக்ஷனுக்காக பார்த்துட்டு ட்ரூப் மூவ்மெண்ட் பண்ணலன்னா அது யுத்தத்தை பாதிக்குமா என்ற காம்ப்ளிகேட்டட் கேள்வியெல்லாம் மக்கள் மனதில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்க போகுது என்ற மக்கள் ரொம்ப ஆர்வமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்குமே ஒரு கேள்விதான், யுத்தமா தேர்தலா? யுத்தத்தை தேர்தல் பாதிக்குமா, தேர்தலை யுத்தம் பாதிக்குமா என்ற கேள்விகள் மக்கள் மனதில் எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் என்ன நடக்கிறது என்று நாம் அன்றாட அன்றாட டெவலப்மெண்ட்ஸை பார்த்துதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என்ன இருந்தாலும் சண்டை என்று வந்தால் இந்தியா பாகிஸ்தானிடம் தோர்த்ததாக இதுவரை சரித்திரத்தில் இல்லை. 1971இல் நடந்த யுத்தத்தில் பாகிஸ்தானை நாம் இரு துண்டாக பிரித்துவிட்டு பங்களாதேஷை உருவாக்கினோம். அவர்களுடைய 1 லட்சம் இராணுவத்தினரை சண்டை கைதி, போர்க்கைதிகளாக பிடித்தோம். இந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்குது. 65இல் அவர்களுக்கு நாம் சரியான அடி கொடுத்தோம். இதுல இந்த இந்தியாவில் இருக்கும்போது பாகிஸ்தானுடைய சண்டை வரும் என்று அதை எப்படி சமாளிப்பது என்பதற்காக நமது ஒரு ஜெனரல் குமாரமங்கலம் தளபதியாக இருந்தார். 66லிருந்து 69 வரை ஜெனரல் குமாரமங்கலம் சேலத்தை சேர்ந்தவர். தளபதியாக இருந்த காலத்தில் இந்தியாவை மிகவும் பலமான ஒரு நாடாக மாற்றினார். இந்திய இராணுவத்தை ஆசிய கண்டத்திலே மிகவும் பலமான ஒரு இராணுவமாக மாற்றினார்.